சீமாத்தினா பலபரமும் சென்னை வைத்து நான் படுக்க இடம் தெரிஞ்சேன். என் பதங்கட்ட பங்காளி பாம்பா உருவெடுப்பான், அவன் படுக்கும் இடத்துக்கு கத்தியும் போய்ப்பான். அந்த பாம்பை நசுக்களவன் எனக்கு வந்த பகையாலேயே வெள்ளளவன். நான் பறந்த திருமுடிய பார்த்து முழிக்க மாட்டேன், என்னோட நான் பகலில் தூங்க மாட்டேன். நான் ஈர பல வரத்து என்னை எழுதினர கண்ணலற நான் இருபுறமா ஜன்னல் வச்சு நான் இருக்க இடம் தெரிஞ்சா அந்த இடங்கட்ட பங்காளி எறும்பா உருவெடுப்பான். நான் இருக்க இடத்துக்கு அத்தையும் போய்ப்பான். நான் அந்த எறும்பை நசுக்களவன் எனக்கு வந்த எதிராளிய வெள்ளளவன். நான் எரிஞ்ச திருமுடிய நான் எடுத்து முடிக்க மாட்டேன், பொண்ணை நான் எல்லா அளவும் தூங்க மாட்டேன். என்னை பெத்த ராஜனா ராசாத்தி அவங்க நாலாறு ஆண்ட சீமை. நாம் அந்த ராசிய போவோமானா அது நாலாத்து தண்ணி வரும், நடுவை மறிக்குது ஐயா, நடு பாதம் வலிக்குது ஐயா. நான் பண்ற ராசி என்னமோ எனக்கு தூரையா. ஏம்மா இன்னைக்கு நான் உன்னைக்கு இன்னைக்கு பரமனுக்கு பார்வதிக்கும் எனக்கு வந்த படியாளுக்கும் ஈசனுக்கும் எனக்கு பதரா படியாளம் தான். அந்த முருகனுக்கும் வேலவருக்கும் இந்த மும்மூர்த்தி தேவருக்கும் நாங்க மொட்டை அடிச்சையா, உன் சாமிக்கு மொய் பூஜை செய்தையா. அந்த முருகன் வேலை வரும் சண்டால பாவி மும்மூர்த்தி தேவரெல்லாம் எல்லாத்துக்கும் முயசா படியாளம் தான். இந்த சண்டால பொண்ணாளுக்கு மொட்டை படியாளம் தான்.
அல்ல.
அதே
அடவி.
நான் பிறந்தேனும் நான் பிறந்தேனும் நான் எல்லாருக்கும் பாவி.
நான் சாயும் என்று போன என் வாழ்க்கை இதுதானா, என் வாழ்வும் இதுதான், என் வாழ்க்கை இதுதானா, வாழும் இதுதான். ஆண்டவன் சோதனையா எனக்கு அழகிய தலைவிதியா. தம்பி பாடமாத்திய
போயிட்டான், பாடமாத்தியே போயிட்டான்.
சூரியன் எரிய நான் நீலனா கல்யாணம் செய்து
பாக்கியாச்சு சொல்லிட்டு வந்தோம்மா. பாக்கியாச்சு பின்னோட்டு ஆறு ஆய்வு நாங்க ஒரு அம்மா நாளைக்கு வாக்கியாச்சு எடுக்கணும்னு சொல்லிட்டு
எதுக்கு? ஆமா, உன்னுடைய மவச்சு கொண்டு மண்ணில கலடா, புய்த கொண்டு பூஜையில கலடா.
ஓ உன் பூஜை பூஜையில உன் பூஜை பூஜையில புரியுதுமா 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 என்னம்மா அது என்னம்மா புரியுதுமா ஐயா
ஐயர்
அப்பா.
புரியுதுமா என்னம்மா அது?
போடு, இறக்கி போடு.
முத முத
புரியுது.
புய்திடா புய்தி.
விட்றா, அடுத்த சட்டை விட்றா.
அம்மையார் தானே சந்திரா சூரியன் அறிய கிழக்கு முகம் வந்து
ஆமா புருஷன்.
சரி, இங்க பாரு, இதை கொடுக்கா.
என்னைக்கு தாலி கட்டணும்.
ஆமா,
அந்த நீலன்னு சேர்ந்து ஒரே ஒரு குழந்தை
விளக்கு மர விளக்கு மரம் இது கொடு.
அவர் போயிட்டாரா?
இருக்கிறார்.
உன் புருஷன் செத்துட்டாரு, புள்ள மட்டும் தான் இருக்கு.
ஆமா ஆமா, நான் ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு என்று அந்த வருஷ பொண்ணுல பால படுக்க விட்டுனது போல இல்லம்மா.
புருஷன் இல்ல, புருஷன் புருஷன் இல்ல, நான் இருக்கிறேன்.
ஏன் சே சே நான் எல்லாத்தையும் வெறுத்துட்டேன்.
குடும்பத்துக்கா குடும்பத்துக்கு ஆதரவாமா அரிசி பருப்பு எல்லாம் வாங்கி வந்து கொடுக்க நான் இருக்கிறேன்.
ஒண்ணும் எங்களுக்கு எல்லாம் தானா வரும், கொண்டு வந்து கொடுத்தலாம் நாங்க சாப்பிடணும் அவசியம் கிடையாது.
ஏய் ஏ வாடா, ஏய் ஏடா வாடா. ஏய் நீ தான் அந்த பிள்ளைகிட்ட கொடுத்தா புள்ள பால் குடிக்கிற மாதிரிடா.
நீ நிரப்பின
நீ என்ன பண்ணுவ?
நீ என்ன பண்ணுவ? சும்மா அப்புறம் சைப்பு கட்சி சாப்பிட.
நீ என்ன பண்ணுவ?
இது
அப்படியே நிமிர்ந்து.
இப்படி நீரான சேர்ந்து என்ன குழந்தைய குழந்தை வாங்க கொடுத்தான இருப்பான் துஷ்டேந்திரன்.
ஒரே ஒரு பிள்ளை துஷாந்தா. நாங்க ரெண்டு பேரும் குண்டு அடிப்போமா?
குண்டு அடிப்பியா?
என் குண்டுல உன் மோகன் குண்டு அடிச்சேன்னா ஓட்டிடும்.
குஞ்சு அடிக்கிறாங்க. லீவு நாள்ல விளையாடுவீங்க, அதுக்கெல்லாம் என்ன லீவு நாள்ல விளையாடுவீங்க தான்.
குண்டு அடிப்போம். அப்புறம் நாங்க கோட்டு புல்லு அடிப்போமா?
ம்.
நான் புல் எடுத்துருவோம், அவன் கோட்டு எடுத்துட்டு வருவான். ஆமாம்மா, அம்மா அம்மா நீட்டு இருக்கு.
கோட்டி புல்லா?
ஆ அவன் அம்மா நீட்டு எடுத்துருவான் கோட்டி, நான் புல் எடுத்துருவேன்.
கோட்டி புல்லு. ஆ. ஏய், கோட்டி புல்லுன்னு சொல்றான்.
இப்படி என் மகனாகிய துஷ்டாந்தனுக்கு வயது எத்தனை தெரியுமா?
ம்
டுவெண்ட்டி ஒன்.
ஆமாம்மா.
உனக்கு
டுவெண்ட்டி ஒன்னு அதான்.
அவனுக்கு டுவெண்ட்டி ஒன்று, எனக்கு பாட்டி சிக்ஸ்.
Forty three.
சத்தியமா அவனுக்கு டுவெண்ட்டி ஒன்று, எனக்கு
ஃபார்ட்டி த்ரீ.
சுபஸ்ரீ அந்த
பாட்டி த்ரீ.
ஃபார்ட்டி த்ரீயா?
வீடு அது கை வலிக்குதுடி.
தெரியுமா சொல்றேன்.
த்ரீமா மூணுமா
ஏன்டா சீனா போனாலே போறேன்?
ஏமா நாற்பத்தி மூணுமா? என்னம்மா நீ?